ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி உப்பு வழிபாடு, உப்பு தீபம் நம்ம ஏற்றலாமா வேண்டாமா அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். பூஜை அறையில் வெள்ளிக்கிழமைகளில் உப்பு வந்து மகாலட்சுமியோட அம்சம் நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமைகளில் உப்பை காலையில் 6 to 7க்குள்ளார வாங்கி பூஜை அறையில் வச்சு நம்ம வந்து அதுக்கு ஒரு பூ போட்டு வழிபாடு பண்ணுறது ரொம்ப அவசியம். அது ஒரு தாந்திரிக பரிகாரம் மாதிரி. உப்பை வந்து நிறைய நம்ம வீட்டில் வாங்கி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம வாங்கி வைக்கிறதுனால பணத்தட்டுப்பாடு வராது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதையே இன்னும் நிறைய பேர் எல்லாருமே பின்பற்றிட்டு இருக்கிறோம். உப்பு தீபம் நம்ம ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம முன்னோர்கள் எப்படியெல்லாம் இந்த உப்பை வந்து என்னென்ன முறைகளுக்காக அவங்க பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. உப்பை வந்து நம்ம வெள்ளிக்கிழமைகளில் வாங்கி அதை ஒரு பீங்கான் ஜாடி இல்லைன்னா மண் பாத்திரத்தில் நம்ம ஒரு துணியில், பட்டு துணியோ இல்லை ஒரு சிகப்பு துணியிலையோ ஒரு வெள்ளி காசு இல்லைன்னா 1 ரூபி காயின்ஸை முடிஞ்சு அதுக்குள்ளே போட்டு நம்ம வந்து உப்பை வாங்கி கொட்டி வச்சாலும் நமக்கு நல்ல வற்றாத பண வரவு வரும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரியும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் எல்லாருமே. அடுத்து பார்த்திங்கனாக்கா நம்ம முன்னோர்கள் வந்து தாத்தா பாட்டி எல்லாம் ஒரு 3 தலைமுறைக்கு முன்னாடிலாம் எப்படி இந்த உப்பெல்லாம் வாங்கி பயன்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மகாலட்சுமியோட அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலிடம் வகுக்கிறது உப்பு தாங்க. உப்பு, பருப்பு, புளி, பால் இதை தான் சொல்லுவாங்க மகாலட்சுமியோட அம்சம். அதெல்லாம் நிறைஞ்சிருக்கணும் நம்ம வீட்டில் எப்போவுமே உப்பெல்லாம் குறையாம குறையாம நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் எது எதுக்கெல்லாம் உப்பை பயன்படுத்தினாங்க அப்படின்னா, சுப நிகழ்ச்சிகளுக்கு, வீடு கிரகப்பிரவேசத்துக்கு, வீடு ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகிறப்ப உப்பை தான் முதன்மையாக கொண்டுட்டு போய் நிறக்குடம் தண்ணியும் உப்பை தான் மெயினாக எடுத்துகிட்டு போயிட்டு ஃபஸ்ட்டில் வீட்டில் அந்த வீட்டில் வைக்கிறதே உப்பு தான் வச்சுக்கோங்களேன். எந்த இடத்துலையும் நம்ம முன்னோர்கள் வந்து உப்பு தீபத்தை பற்றியே நமக்கு சொல்லவே இல்லை. அவங்க எப்படியெல்லாம் உப்பை வாங்கி பயன்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளை மாதிரி போய் பேக்கெட் கணக்கில் எல்லாம் உப்பை வாங்க மாட்டாங்க. அவங்க வாங்குறதே வந்து பெரிய மூங்கில் கூடையில் மரக்கா கணக்கில் தான் உப்பை வாங்கி அந்த உப்பை வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகள்லையும் அந்த கூட்டு வண்டியில் கொண்டுட்டு வருவாங்க. அவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கனாக்கா அந்த உப்பை வாங்கி வச்சு அதை எதுக்கெல்லாம் பயன்படுத்தினாங்க அப்படின்னா, மாடு கண்ணெல்லாம் வச்சுருப்பாங்க. ஒரு மாடு இப்போ வந்து சரியாக தீனி சாப்பிடலை, தண்ணியெல்லாம் குடிக்கலை, தவிடு தண்ணியெல்லாம் குடிக்கலை அப்படின்னாக்கா அந்த மாடுக்கும் திஷ்டி எடுப்பாங்க. உப்பு எடுத்து திஷ்டி எடுப்பாங்க. உப்பை வந்து அந்த மாட்டு குடிக்கும் பார்த்திங்களா கழனி தவிடு புண்ணாக்கெல்லாம் அதுலேயும் அள்ளி போடுவாங்க. அதுக்கு அப்புறம் பார்த்திங்கனாக்கா விவசாயத்துக்கு எப்படி பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா, தென்னை மரம் நட்டு வச்சுருப்பாங்க ஏக்கர் கணக்கில். அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா குழியை பறிச்சு விட்டு அதில் வந்து வண்டுலாம் ஒன்று பெரிய பெரிய கருவண்டெல்லாம் வரும். அதுக்கு வந்து கொட்டி விட்டு அதை இது பண்ணி வச்சோம்னாக்கா வண்டு வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் அவங்க அவ்வளோ அவ்வளோ உப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கூட நிறைய கூட நிறைய வாங்குவாங்க. அதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. கல்யாண வீடுகள்லையும் உப்பை வந்து முதன்மையாக வாங்கி பயன்படுத்தியிருக்காங்க. அப்புறம் யாருக்காவது வீட்டில் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னாக்கா அந்த ஊர் மாரியம்மன் காவல் தெய்வம் காளியம்மன் அந்த கோயிலுங்களில் யாருக்கு உடம்பு சரியில்லையோ அவங்க கையில் உப்பை கொடுத்து அதில் மிளகு, உப்பு, மிளகு, குங்குமம்லாம் கலந்து கோயிலை 3 முறை வலம் வந்து அந்த உப்பை முன்னாடி அந்த சூலாயுதம் முன்னாடியான்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல கொட்டி அப்படியே வழிபாடு பண்ணியிருக்கிறாங்க. திருஷ்டி எடுக்கிறதுக்கெல்லாம் வழிபாடு பண்ணியிருக்கிறாங்க. இப்படி தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஊரில் ஒரு வீட்டில் தகராறோ இல்லை யாருக்காவது சொத்து பிரச்சனையா அதுக்கு அப்போம்போதும் இந்த மூங்கில் கூடையில் நிறைய உப்பை கொட்டி அதை நல்லா இது பண்ணி அதில் வந்து யார் வந்து அந்த அங்கே பேசுகிறாங்க முதன்மையாக, யார் மேலே அந்த குற்ற புகார் வந்திருக்கு அப்படின்னா அந்த உப்பு மேலே சத்தியம் பண்ணி நீங்கள் சொல்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லி அப்படி தான் பஞ்சாயத்து நடக்கும். உப்பு சத்தியம் வாங்குவாங்க, உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு. உப்பில் சத்தியம் பண்ணிட்டா அவங்க பொய் பேச மாட்டாங்க, உண்மையை சொல்கிறாங்கன்னு அர்த்தம். அப்படி தான் வந்து நம்ம முன்னோர்கள் உப்பெல்லாம் பயன்படுத்தியிருக்கிறாங்க. கல்யாண வீடுகளில் பார்த்திங்கனாக்கா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பொண்ணுக்கு கல்யாணம்னா ஃபஸ்ட்டு உப்பை தான் வாங்கி வந்து வீட்டில் வந்து முதல் செலவு வந்து உப்பு செலவு தான். உப்பை வாங்கி வந்து வீட்டில் வச்சுருப்பாங்க. இன்னும் வந்து 2 பேர் பார்த்திங்கன்னா சம்மந்தி வீட்டிலலாம் உப்பை வாங்கி கோயிலில் போய் வச்சு அங்கேருந்து அதை வீட்டில் கொண்டாந்து வச்சு அப்படி வைப்பாங்க. மொதல் நாள் கல்யாணத்துக்கு மொதல் நாளே அந்த உப்பில் பார்த்திங்கனாக்கா ஒரு இதில் வந்து உப்பை நிறைய கூட நிறைய கொட்டி அதில் வந்து குளம் கோத்திரத்தை எழுதி இப்படி தான் நம்ம வந்து முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்கிறாங்க உப்பை வந்து. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய உப்பு தீபம் அது இதுன்னு பண்ணுறாங்க. அதையும் நானும் செஞ்சு பார்த்தேன், அது அப்படியெல்லாம் சக்ஸஸே ஆகலை. நீங்கள் யாராவது செஞ்சு அது மாதிரி நல்லா சக்ஸஸ் ஆகியிருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உப்பை பயன்படுத்தி எனக்கு விரைய செலவு தான் வந்துச்சு. என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்லையும் கேட்டேன், அவங்களும் அப்படி தான் சொன்னாங்க. அது மாதிரி இது ஒரு சிலருக்கு செட் ஆகுது, ஒரு சிலருக்கு செட் ஆகலையாட்டுக்குது. அப்படி தான் நான் நினச்சிக்கிட்டேன். உப்பு வந்து இன்னும் ரிசர்ச்லேயே இருக்கிற மாதிரியே இருக்குது, ஆராய்ச்சிலேயே இருக்குது, உப்பு தீபம் இருக்குதா இல்லையா அப்படின்றது. ஆனால் நிறைய பேர் பார்த்திங்கன்னா நல்லா மண்பானையில் அழகாக பூசி காமிக்கிறாங்க, நல்லா இருக்குது. உப்பை வாங்கி நம்ம வழிபடுறதும் நல்ல லக்ஷ்மி கடாட்சம் தான், எல்லாரும் பயன்படுத்தலாம்.